வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். இன்னைக்கு நாம் காணக்கூடியது சுயபுராணங்க, ஒரு போக யோகியின் கதை. சராசரி வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்களும் அதன் காரணமாக எனக்கு ஏற்பட்ட தாக்கங்களும். இன்னும் சில தினங்களுக்கு இந்த தொடர் வரிசை வருங்க காணொலியா. போகத்திலிருந்தே யோகம், இதுதாங்க அந்த போக யோகியுடைய கருத்து. போகம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு யோகம் சித்திக்காது. சமயம் சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்நியாசத்திற்கு பிரம்மச்சரியம் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவினர் இருக்காங்க. ஆனால் இல்லறத்தில் இருந்தால் மட்டுமே இறைவனை காணக்கூடிய வாய்ப்பு என்ற ஒரு பிரிவினரும் இருக்காங்க. உதாரணமா வைஷ்ணவ சன்னியாசிகள் எல்லாருமே இல்லறத்தில் இருந்து பின் சந்நியாசம் ஏற்றவர்கள் தான். இதே சைவத்தில் பார்த்தீங்கன்னா நைஷ்டிக பிரம்மச்சாரி தான் சந்நியாசத்துக்கு உரியவர்கள். இதை அடிப்படையாக வச்சு தான் என்னுடைய கருத்து. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். ஆமாங்க, என் வாழ்க்கையில் நான் சந்தித்த கதாபாத்திரங்களை பற்றி வரக்கூடிய நாட்களில் எடுத்து சொல்கிறேங்க. அதில் முதல்ல சொல்ல வேண்டிய நபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நபர் பேரை பற்றி கடைசியாக சொல்கிறேங்க. அவரை பற்றி ஏற்கனவே கூட நம்ம காணொலியில் இருக்குது. சில விவரங்கள் வந்து நம்ம ஆரம்ப காலத்திலேயே காணொலி பதிவில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்வை மட்டும் நான் இப்போ பதிவு பண்ணுறேன். அப்போ சிதம்பரத்தில் ஒரு சின்ன கூட்டம் இருந்தது. அந்த கூட்டம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலதரப்பட்ட தகவலுடைய நபர்களின் ஒருங்கிணைப்பு. என்னை வளர்த்தவங்களே அவங்க தான். அதில் முதலிடம் ரெட்டியார்ஜி, சங்கரநாராயண ரெட்டியார். சிதம்பரத்திற்கு அருகில் இருந்த ஒரு பிள பெரிய நிலச்சி வாழ்ந்தார். இருக்காங்க, இப்பயும் இருக்காங்க. நான் சந்திச்சு நீண்ட காலம் ஆகிட்டது. சிறப்பாக இருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அருமை நண்பரும் அன்பு சகோதரருமான சந்திரசேகர்ஜி. ரொம்ப என் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு நபர். இன்னும் சொல்லப்போனால் தலைமுறை தாண்டிய நட்பு. என் தந்தையும் அவருடைய தந்தையும் தான் நண்பர்கள். அடுத்தது தான் நாங்கள். என் நட்பு வட்டத்தில் முதலிடத்தில் இருக்கிறவர் அவர் தான். நிறைய தகவல் இருக்குது அவரோட நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் பண்ணுவேன். அப்படியே நான் விட்டாலும் அவங்க என்னை விட மாட்டாங்க, வா அப்படின்னு முடிச்சு அழைச்சிட்டு போயிடுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாஜி, மதிப்பிற்குரிய அண்ணாஜி, அவங்கள பற்றி ஒரு தனி காணொளி பதிவே இருக்குது. பித்தனை சித்தனாக்கிய சாகி தொடரில் அண்ணாஜியை பற்றி தனியாகவே இருக்குது. நாகேந்திரன்ஜி, அதுவும் ஒரு நீண்ட கால நட்பு, இப்பயும் தொடர்பில் இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என் வாழ்வில் தவிர்க்க முடியாத இருவர், என்றைக்குமே அவங்கள நான் வந்து மறக்க மாட்டாங்க. ஒருவர் சேதுராமன்ஜி, வழக்கறிஞர், நல்ல ஒரு வாழ்வியல் ஆலோசகர். இன்னும் சொல்லப்போனால் ப்ராக்டிக்கலாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, நிதர்சனத்தை பேசக்கூடிய நபர். அவரை என் வாழ்க்கையில் என்னால் மறக்க முடியாது. அடுத்து ரெண்டு பேர், ரெண்டு பேருமே இல்லை இன்னைக்கு, இறைவன்கிட்ட போயிட்டாங்க. அதில் குறிப்பிடத்தக்கவர் அன்பு சகோதரர் சிவலிங்கம் ஜி. சிதம்பரத்தில் அவரை தெரியாத மனிதரே கிடையாது. ரொம்ப அற்புதமான நபர். சிவலிங்கம் அப்படின்னு சொல்கிறத விட ஏசி ஒயின் சிவலிங்கம் அப்படின்னு சொன்னால் நல்லா தெரியும். வணிக ரீதியாக அவர் செய்துக்கிட்டு இருந்த தொழில் அது. அது போன்ற ஒரு நண்பரை சந்திக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா இல்லை, வாய்ப்பே இல்லை. அவ்வளோ அற்புதமான நபர்.
அது மட்டும் இல்லை, என் வாழ்க்கையை பிரட்டி போட்ட சம்பவத்திற்கு காரணமான ஒரு நபர், அவரும் மறைஞ்சிட்டார், கேசவன். இப்போ நான் சொல்லக்கூடிய நபர்களுக்கே இவர்களுடைய நினைவு இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு அதற்கு முன் இணைந்திருந்த ஒரு கூட்டத்தை பற்றிய தகவல் தான் இது. இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து பிரார்த்தனைக்காக ஒரு மையத்தை துவங்கி உலகமெங்கும் இருக்கக்கூடிய உறவுகளிடமிருந்து ஒரு தொடர்பினை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணமானவரே இந்த காணொலியில் நாம் பேசக்கூடிய நபர். அவருடைய வழிகாட்டுதல தான் நாங்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சோம். அவருடைய இன்றைய இருப்புங்கிறது வேற, நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது வேற, எங்கள் காலத்தில் நாங்கள் பார்த்தது வேற. அவங்க அப்போ எப்போ நாம் சந்திக்கலாம் அப்படின்னா அது இனி சந்தர்ப்பம் இருக்கா தெரியல. பல லட்சக்கணக்கான தேடுதல் கொண்டவர்களை உருவாக்கியவர். பிற்காலத்தில் அவருடைய அமைப்புகளில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு வாழ்வியல் தடமே மாறி போச்சு. ஆனால் உண்மை உண்மைதான், அதை என்றைக்கும் யாராலையும் மறுக்க முடியாது. அவர் எங்கே இருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னையில் இருந்தார். அவரை சந்திக்கணும் அப்படிங்கிறத வாய்ப்பே எங்களுக்கு கிடைக்கல, ரொம்ப அரிதாக தான் கிடைச்சது. அது எனக்கு கிடைக்கல இன்று வரை. அவர் தான் யார் அப்படிங்கிறத எப்போ உணர்ந்தாரோ அதை வெளியிட்டார். அந்த தகவலை எப்படி உலகம் முழுக்க கொண்டு சென்றார்கள் அப்படிங்கிறத இந்த தொடர் காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அவரோடு நான் பயணித்த காலங்கள் அதுதான் போகத்தை யோகமாக மாற்றிய நிகழ்வு.
அந்த நாளை இன்னைக்கு வரை நான் மறக்க மாட்டேங்க. நான் யார்? என்னை தேடுபவர்களில் நானும் ஒருவன். அந்த தகவல் அங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது. நாங்கள் எல்லாரும் ஒரு கூட்டாக சேர்ந்து சென்னைக்கு வரோம். அப்போல்லாம் சென்னை எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாரிஸ் கார்னர், அங்கே தான் பஸ்ஸு. அதன் பிறகு கோயம்பேடு, கோயம்பேடு இப்போ மாறி கிளாம்பாக்கமாக உருவெடுத்துருச்சு. ஆனால் அந்த காலம் அப்படி இல்லை. அந்த நேரம் என் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத பல சம்பவங்களை உருவாக்கியது. அந்த நபர் யார், அவர் மூலமாக நான் பெற்ற நன்மைகள் என்ன, என் தோழமைகளிடமிருந்து நான் கற்ற வித்தைகள் என்ன, இதெல்லாம் அடுத்து வரக்கூடிய காணொலியில் பார்ப்போம். இந்த ஒவ்வொரு மனிதரை பற்றிய தனி விமர்சனமோ தனிப்பட்ட தகவல்களோ இதில் இடம்பெறாது. இவர்களோடு நான் சென்றபோது எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் மட்டுமே இதில் பதிவாகும். ஒரு போகன், இன்னும் சொல்லப்போனால் போகி யோகியாக மாறிய கதை. இது முன்னுரை மட்டும்தான், இன்னும் நிறைய தகவல் இருக்குது இதில். அந்த நபரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஓ இவரா அப்படின்னு சொல்லுவீங்க. என்னோடு பயணம் செய்திருக்கக்கூடிய நபர்கள், என்னை பார்த்து பழகி பேசிய நபர்களுக்கு அவரை நினைவிருந்தால் என்னை தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம். பொறுத்திருங்கள், மீண்டும் நாளை சந்திப்போம். அது மட்டுமல்ல, ஐயாவிடம் கேளுங்கள். இந்த காணொலியோட நோக்கமே அதுதான். ஐயா அற்புதமான சில வாய்ப்புகளை கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக கடந்த காணொலியிலே தெரிவிச்சிருக்கேன், பஞ்சபருவம் மாதத்தில் வரக்கூடிய இரண்டு ஏகாதசிகள், தமிழ் மாதத்தின் முதல் நாள் அமாவாசை மற்றும் பௌர்ணமி, அஷ்டமி திதி, மேலும் ராகுகால வேலை. இந்த நேரங்களில் ஐயாவுடைய வாக்கானது தேவைக்கேற்ப தேவையான நபர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவாரம் குரு ஓரையில் குருவிடம் கேளுங்கள். சர்க்குரு சாய்நாதருடைய அனுக்கிரகத்தினால வியாழக்கிழமை மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு இந்த மணிக்குள் உங்களுடைய எண்ணங்கள், விருப்பங்களை பிரார்த்தனைகளாக நீங்கள் வெளியிடும் பட்சத்தில் உங்களுக்கு தேவையான தகவல்கள் அலைபேசி வாயிலாகவே வழங்கப்படும். இந்த ரெண்டு நிகழ்வு மட்டும் இல்லாமல் இன்னும் சில தகவல்களும் இருக்குது. காணொலி பெருசாக போயிட்டுருக்கு. அதனால் இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்து விரிவாக்கமாக நாளை முதல் தொடர்ந்து சொல்கிறேன். குறைந்த எண்ணிக்கையில் தகவலை கொடுக்கணும்னு முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னால் முடியல. நாளை மற்றொரு தகவலோடு தொடர்பு கொள்கிறேன். மேற்கூறிய நேரங்களில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஐயாவின் வாக்கு நல்வாக்காக என்றும் உங்களுக்கு அமையும். இன்று மட்டுமல்ல, எந்த நாளும் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.